வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் பல்வேறு துறை தலைவர்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி பல்வேறு துறை தந்தைகள் வரிசையில் இன்றைக்கி எந்த துறை தந்தைகளை பற்றி பார்க்க போகிறோன்னா, தாவரத்துக்கான துறை தந்தை. தாவரவியலின் தந்தை யார் சொல்லுவாங்கன்னா தியோஃப்ரஸ்டஸ் அப்படிங்கிறவர் தான் தாவரவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் வந்து கிரேக்க நாட்டு அறிஞர். இவர் வந்து தாவரத்தை வந்து ரெண்டு வகையாக வந்து முதல் முதல்ல வகைப்படுத்துகிறாரு. எந்த மாதிரி வகைப்படுத்துகிறாரு அப்படின்னா, அதாவது வந்து அனிமல்ஸ் தனியாக, அதே மாதிரி பிளான்ட் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து வகைப்படுத்துகிறாரு. வகைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய தியரிஸ் எல்லாம் வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. அதனால் இவர் வந்து தாவரவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு விலங்கியலின் தந்தை. விலங்கியலின் தந்தை யார் சொல்லுவாங்கன்னா, கிரேக்க நாட்டு அறிஞரான அரிஸ்டாட்டில் தான் வந்து விலங்கியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. தாவரவியல் வகைப்பாட்டியலின் தந்தை யார் சொல்லுவாங்கன்னா, கார்ல் லின்னேயஸ் அப்படின்றவர் தான் தாவரவியல் வகைப்பாட்டியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் வந்து தான் தாவரத்தை வந்து வகைப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி எல்லாம் பொதுவாக ஒரு பெயர் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அதாவது உலக அளவில் ஒரே பேர் தான் பொட்டானிக்கல் நேம் அப்படின்றதோ இல்லைன்னா வந்து ஜுவாலஜிக்கல் நேம்ங்கிறதோ ஒரே நேம். அதை வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா கார்ல் லின்னேயஸ் தான் வந்து கொண்டுட்டு வராரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மரபியலின் தந்தை. மரபியல் அதாவது ஜெனட்டிக்ஸ், ஃபாதர் ஆஃப் ஜெனட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. யார் மரபியலின் தந்தை அப்படின்னா நம்மளுடைய கிரிகர் ஜான் மெண்டல் தான் வந்து மரபியலின் தந்தை. இவர் வந்து ஆஸ்திரியா நாட்டு அறிஞர். இவர் தான் வந்து மரபியலில் வந்து ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணுறாரு. அவருடைய முதல் மரபியல் ஆராய்ச்சி எதில் இருக்குன்னா, உணவு உற்பத்தி வந்து ரொம்ப அதிகம் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப இயற்கை விரும்பியாக இருக்கார். உணவு உற்பத்தி அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எய்மாக அவர் வச்சுருக்கார். அதனால தான் வந்து அவர் ஆராய்ச்சி வந்து பண்ணுறாரு. எதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாருன்னா பட்டாணி செடிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஏன் அவர் பட்டாணி செடியை சூஸ் பண்ணாருன்னா, பட்டாணி செடி வந்து சின்ன இதுலேயே வளர்ந்துரும், அதே டைமில் வந்து நிறைய வகைப்பாடெல்லாம் இருக்கும். அதனால தான் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா பட்டாணி செடி வந்து சூஸ் பண்ணுறாரு. அதில் வந்து பட்டாணி செடியை சூஸ் பண்ணி அவர் வந்து மரபியலை பற்றி வந்து ஒரு கோட்பாடுகள்லாம் கொடுக்குறாரு. முதல்ல வந்து அதை யாரும் அக்செப்ட் பண்ணலை. அவர் இறந்த பிறகு 1900 ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து யூகோ டிவ்ரிஸ் அவங்களாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இவர் ஏதோ சொல்ல வர்றாரு, அதில் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தெல்லாம் வந்து ஆமோதிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பல தந்தைகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? மரபியலின் தந்தை யார்? இந்த கேள்விக்கான பகுதியில் உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும். விருட்சம் அகாடமியில் TNPSC சார்பாக ஒரு மாத கால இலவச பயிற்சி நடத்தப்படும். இந்த பயிற்சியில் பங்கு பெறுபவர்கள் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க.